மரங்கள் வீடுகள்ல இல்லாட்டி சும்மா ஒரு பேசின ஒரு பழைய வீடு ஒன்று இருக்கண்டா அதை உடைச்சு தானே புது வீடு கட்டணும். அத்திவாரத்துல இருந்து இந்த வீடு கூட தொண்ணூறாம் இடம் இருந்தது. அதில் போய் திருப்பி கட்ட முடியும். இன்ஜினியரை கூட்டினோம்னா அவன் சிரிச்சு போட்டு சொன்னான், டேய், ரெண்டு விழுந்து போனா ரெண்டு காசு நட்டம், பேசாம உடை இதை ஃபுல்லா ஒரு நாள்லயே புல்டோசர் போட்டு உடைச்சிட்டேன். அப்ப இது வந்து நாங்கள் இதை உடைச்சி போட்டு புது எங்கட சிலம் வந்து பயங்கர டயர்ட். உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதோ இல்லையோ, இங்க இருக்கிற சிலம் பட்ட
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இவனுங்கள்ட்ட இந்த கதைகள் இப்போ ஒருத்தருமே ஒரு கணக்கெடுக்கிறேன். சுமந்திரனையும் ஒருத்தரும் பார்க்கிறேன், சிறீதரனையும் பார்க்கிறேன், கஜேந்திரகுமாரனையும் பார்க்கிறேன், சாணக்கியனை பார்க்கிறேன், டாக்டர்ஸையும் பார்க்கல, ஒருத்தரும் ஒன்றையும் பார்க்கிறேன். இப்ப அவனவன் சாப்பாட்டுக்கு என்ன வழி என்று தான் ஓடிச்சிருக்கான் இங்க யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும். ஐயோ பெட்ரோலை கூட்டி போட்டாங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா, பத்து லிட்டர் பெட்ரோல் அடிச்சா முப்பது மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா, ஒரு பானெண்ணெய் நூற்றி அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, பனிசுகள் சும்மா சாதாரணமாக ஒரு சோப்பு வேண்டாம் முந்நூறுரூவா, நானூறுரூவா, இருநூறுவா, நல்ல சோப்புகள் வேண்டாம் நூற்றி அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா. இப்போ அதுகளை தான் சனம் பார்க்குது. பட் நாங்கள் அதுகளை இப்போ உதாரணத்துக்கான இங்கேருந்தே இந்த கனடாவில் விசாவில் உள்ள இல்லை நம்ம விசிட் விசாவில் ஓடி வராங்கன்றோம்னா கனடா இங்கே சாப்பிட வழி இல்லாமல் தான் எனக்கு ஓடி வராங்க நாங்கள். இப்போ அதுகளை மாற்றி ஒரு அக்கா ஒரு ஆள் நேற்று கேட்டிருந்தவா, தாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இது எங்கள்ட என்ன சாமான் எங்களோட அரபு நாடுகளில் போய் ஒர்க் பண்ணுற மாப்பு ஒரு லட்சம் ரூபாயில அங்கே செலவு போனால் மிச்சம் எழுபதாயிரம் ரூபா. அப்போ அந்த எழுபதாயிரம் ரூபாய் இங்கே எனக்கு செய்யல. ஃபுட் சிட்டியில் ஒருக்கா போய் சாமான் பண்ணி கொண்டு வெளியால் வரைக்கும் இருபதாயிரம் ரூபா வேணும். மூன்று நேரம் வேண்டாம், எழுபதாயிரம் ரூபா போயிடும். எனக்கு எப்படி அதை காசுல இங்கே கஷ்டப்பட்டு அனுப்பினோம் எனக்கு தெரியல. அப்போ நாங்கள் அந்த அடிப்படை உணவு இப்போ இழந்து தான் நிற்குது எங்களோட தமிழ் தமிழ்.